அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் முருக பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக பழனிக்கு பாத யாத்திரையாக வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி வருகிறார்கள். மலையடிவாரத்தில் பால் காவடி, மயில் காவடி, இளநீர் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து வந்து மேளதாளத்துடன் காவடியாட்டம் ஆடியும் உற்சாகமாக தைப்பூச திருவிழாவை பக்தர்கள் கொண்டாடி வருகிறார்கள். தைப்பூச திருவிழா இன்று அதிகாலை சண்முக நதி இடும்பன்குளம் பகுதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்களால் சூரிய பகவானை வணங்கியும் கைகளில் சூடம் ஏற்றியும் அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் வழிபட்டு வருகிறார்கள். மேலும் ஆண்களும் பெண்களும் முருகன் பக்தி பாடல்களை பாடி கிரிவலம் வந்து மலை மீது சுவாமி தரிசனம் செய்து செல்கிறார்கள். யானை பாதை வழியாக தரிசனத்திற்கு பக்தர்கள் மலை மேலே அனுமதிக்கப்பட்டு தரிசனம் முடிந்த பிறகு பக்தர்கள் படிப்பாதை வழியாக கீழே இறங்கி செல்லும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் மலை மீது பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் உள்ளதால் 3 முதல் 5 மணி நேரம் காத்திருந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருகிறார்கள் பக்தர்கள். மேலும் மலையில் நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழா தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பக்தர்கள் பலரும் ஆர்வமுடன் அங்கங்கேயே காத்திருக்கிறார்கள். இந்த தைப்பூச நாளில் முருகப்பெருமானிடம் வேண்டிய வரங்கள் கிடைக்க முன்வைத்த வேண்டுதல்களை நிறைவேற்ற அவர்களுடைய சில மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். தைப்பூச விரதம் இருப்பவர்களும் விரதம் இருக்க முடியாதவர்களும் மனதார முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லுவதால் முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். தைப்பூச நாளில் கந்தசஷ்டி கவசம், வேல் மாறல், வேல் வகுப்பு, வேல் விருத்தம் ஆகிய படிப்பது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசத்தை முன்னிட்டு இன்று பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடன்களை செலுத்தி வருகிறார்கள். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவிலில் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தைப்பூசத்தை முன்னிட்டு நள்ளிரவு முதலே லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்து வருகிறார்கள். லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியில் குவிந்து வருவதால் கிரிவீதி, சன்னதி வீதிகள் உட்பட பழனி முழுவதும் காவி மற்றும் பச்சை உடை அணிந்து வந்தார்கள். பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காவடி எடுத்து கிரி வீதிகளில் ஆடியும் தங்களது மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். பலர் அலகு குத்தி தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வருகிறார்கள். பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் கிரிவீதிகளின் மலையைச் சுற்றி வந்து அடிவாரத்தில் உள்ள பாத விநாயகர் கோவிலில் வழிபடுகிறார்கள். பின்னர் மலை கோவிலுக்கு சென்று தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் சாமியை தரிசனம் செய்கிறார்கள்.
சண்முக நதி இடும்பன் குளத்தில் பக்தர்கள் புனித நீராடி வருகிறார்கள். மேலும் பக்தர்களின் வசதிக்காக அதிகாலை 2 மணி முதலே முடிக்காணிக்கை செலுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தைப்பூச நாளில் பழனி மலைக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் வழிநெடுகிலும் பல இடங்களிலும் சிறப்பு அன்னதானங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. vadalur Vallalar ஞான சபையின் 7 திரைகளை நீக்கி காணப்படும் ஜோதி தரிசனத்தை வழிபடுவதற்காக ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். முருக பக்தர்கள் தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திர விழாக்களின் போது பாத யாத்திரையாக நடந்து வந்து காவடி சுமந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கமாகும். தைப்பூச நாளான இன்று முருகனின் அறுபடை வீடுகள் அனைத்திலும் முருக பக்தர்கள் லட்சக்கணக்கானோர் வந்துள்ளனர். தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் நேற்று நடைபெற்றது. அப்பொழுது வள்ளி தெய்வானையுடன் முத்துக்குமரவேல் வெள்ளித்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். போலவே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் குவிந்து வருகிறார்கள். இங்கும் பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து நேர்த்தி கடனை செலுத்தி வருகிறார்கள். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி தேரோட்டமானது நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அது மட்டுமில்லாமல் சென்னை வடபழனி முருகன் கோவிலிலும் கோவை மருதமலை முருகன் கோவிலிலும் அதிக அளவு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அதே போலவே vadalur உலக புகழ்பெற்ற திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையத்தில் உள்ள சத்தியஞான சபையில் வருடந்தோறும் தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தனித்தனியாக கவச பாடல்களும் காயத்ரி மந்திரமும் இருப்பது போல முருகப்பெருமானுக்கென்று காயத்ரி மந்திரம் இருக்கிறது. இது தவிர ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு தனித்தனியாக காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றன. மந்திரங்களில் மிகவும் புனிதமான உயர்வானதாக சொல்லப்படும் காயத்ரி மந்திரத்தை சொல்லுவதால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு ஆறுபடை வீடு முருகனுக்கு உள்ள காயத்ரி மந்திரங்களை 12 முறை சொல்லுவது சிறப்பாகும். வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுவதால் முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் மந்திரங்களையும் திருநாமங்களையும் சொல்ல சொல்ல நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அதிலும் முருகப்பெருமானுக்குரிய முக்கிய நாட்களில் அவரை மனதார நினைத்து அவருக்குரிய மந்திரங்களை படித்தால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் ஏற்படுவதுடன் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பழனி ஊர் கோவில் என அழைக்கப்படும் பெரிய நாயகி அம்மன் கோவில் முன்புள்ள கொடிமரத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சுவாமி அஸ்திரதேவர் கடலில் புனித நீராடும் தீர்த்தவாரி நடைபெற்றது. அதன் பிறகு உச்சிக்கால அபிஷேகமும் மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால தீபாராதனையும் நடைபெற்றன.
இதனைத் தொடர்ந்து சண்முக விலாச மண்டபத்தில் வைத்துள்ள சுவாமி அஸ்திர தேவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட 12 வகையான சிறப்பு அபிஷேகங்களும் தீபாராதனைகளும் நடைபெற்றன. 10 நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவின் கடைசி நாளான இன்றுடன் நிறைவடைகிறது. தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் கடந்த 4ஆம் தேதியன்று நடைபெற்ற நிலையில் தைப்பூச திருவிழாவின் நிறைவு நாளான இன்று மாலை தெப்பத்தேர் பவனி நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து இரவு கொடியிறக்கத்துடன் தைப்பூச திருவிழாவானது நிறைவடைகிறது. தைப்பூச திருவிழா நிறைவு நாளான இன்று பழனி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்வதற்காக வருகின்றனர். பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். இது தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள முருகனது சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகும். முருகனது கோவில் குன்றின் உச்சியில் அமைந்திருக்கிறது. புதிய வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள், புதிய வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், புதிய வீடு வாங்கி அதை கிரக பிரவேசம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களும் பழனி முருகனை ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கலாம். பழனி தண்டாயுதபாணி ஆண்டி கோலத்தில் தரிசித்தால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. காலை பூஜையின் போது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வழிபடுவதாக கூறப்படுகிறது. அப்போது காவி உடையில் வைதிக கோலத்தில் தண்டாயுதபாணியை அலங்கரிப்பார்கள். ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த கோவில் மட்டுமில்லாமல் கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசன முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. அதேபோல இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் நோய்களை போக்கும் அருமருந்தாக இருக்கிறது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருள்களை கொண்டுதான் அபிஷேகமானது செய்யப்படுகிறது. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி ஆகும். பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவையெல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்திற்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கிறது. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர்கள் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிக புண்ணியமாகும். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. 5 முதல் 7 நிமிடத்திற்குள் இந்த அபிஷேகமானது முடிந்து விடுகிறது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரும் வரை மாலை சாற்றவோ பூக்கள் அர்ச்சனை செய்வது கிடையாது. இரவு நேரத்தில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவத்தில் சந்தன காப்பானது சாற்றப்படுகிறது. தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகவும் சூடாக இருக்கும். அதனால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படுகிறது. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
அந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒரு விதமான சுகந்த மனம் பரவி இருக்கிறது. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடங்கள் ஆகும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் உள்ளது. தரிசிக்க வலப்பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனென்றால் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில் 2 மரகத லிங்கங்கள் இருக்கின்றன. ஒன்று முருகன் சன்னதியிலும் இன்னொன்று போகர் சமாதியின் மேல். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.